வணக்கம். தமிழகத்தில் நடந்த மோசமான விபத்து இப்போது ஒரு கடும் அரசியல் விவாதத்தின் மையத்தில் இருக்கிறது. பாஜக தமிழகம் முதல்வர் ஸ்டாலினை நேரடியாக குறிவைத்து ஐந்து கடுமையான கேள்விகள் எழுப்பியுள்ளது. இன்று நாம் அந்த ஒவ்வொரு கேள்வியையும் ஆழமாக ஆராய்ந்து அதன் பின்னால் உள்ள அரசியல் மற்றும் நிர்வாக அர்த்தங்களை பார்ப்போம். முதலாவது கேள்வி, இந்த விபத்தின் அடிப்படை காரணம் குறித்தது. கேள்வி ஒன்று, இடம் தேர்வு குறித்த கேள்வி. பாஜக கேட்கிறது, கூட்ட நெரிசல் ஏற்படாத பரந்த இடங்களை விட்டுவிட்டு குறுகலான வேலுசாமிபுரம் பகுதிக்கு காவல்துறை ஏன் அனுமதி வழங்கியது? இந்த கேள்வி நேரடியாக நிர்வாக தவறை சுட்டிக்காட்டுகிறது. ஒரு கூட்டத்தின் இடம் தேர்வு அதன் பாதுகாப்பை தீர்மானிக்கும் முக்கிய அம்சம். கேள்வி என்னவென்றால், தெரிந்தே ஒரு ஆபத்தான இடம் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது? இது ஒரு கணக்கீட்டு தவறா அல்லது அரசியல் அழுத்தத்தின் கீழ் எடுக்கப்பட்ட அனாமதேய முடிவா? இடத்தேர்வுதான் இந்த துயரத்தின் முதல் காரணி என்ற கருத்தை இந்த கேள்வி வலுப்படுத்துகிறது. இரண்டாவது கேள்வி, மாநிலத்தின் பாதுகாப்பு பொறிமுறையின் செயல்திறன் குறித்து. கேள்வி இரண்டு, உளவுத்துறையின் தோல்வி. பாஜக கேட்கிறது, இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வருவார்கள் என முன்கூட்டியே கணிக்க தவறிய மாநில உளவுத்துறையின் படுதோல்விக்கு என்ன விளக்கம்? இது ஒரு கடும் குற்றச்சாட்டு. ஒரு மாநில உளவுத்துறைக்கு ஒரு பெரிய கூட்டத்தின் அளவை மதிப்பிடும் அடிப்படை திறன் இல்லை என்றால் அது முழு பாதுகாப்பு சங்கிலியிலும் ஒரு பெரிய இடைவெளியை வெளிப்படுத்துகிறது. இது உளவுத்துறையின் தகுதி கேள்வியா அல்லது அவர்களின் எச்சரிக்கைகளை அதிகாரிகள் புறக்கணித்தார்களா? இந்த கேள்வி முழு நிகழ்வின் தீவிரத்தை பெரிதும் அதிகரிக்கிறது. மூன்றாவது கேள்வி, பொறுப்புக்கூறல் மற்றும் அரசியல் சூழ்ச்சி குறித்தது. கேள்வி மூன்று, பொறுப்பை தட்டி கழிக்கும் முயற்சி. பாஜக கேட்கிறது, முப்பத்தி ஒன்பது அப்பாவி உயிர்கள் பறிபோனதற்கான பழியை கீழ்நிலை அதிகாரிகள் மீது சுமத்தி தப்பித்துக் கொள்ளப் போகிறீர்களா? இது மிகவும் கடுமையான அரசியல் ரீதியான கூர்மையான கேள்வி. குற்றவியல் நடவடிக்கைகளில் கீழ்நிலை அதிகாரிகள் பலியாட்டு கிடாயாக ஆகி உயர்நிலை தலைமையின் பொறுப்பு துடைக்கப்படும் சூழ்நிலைகள் உண்டு. இந்த கேள்வி அந்த வகையான ஒரு சூழ்ச்சி நடக்கப் போகிறதா என்று கேட்கிறது. முப்பத்தி ஒன்பது உயிர்களின் இழப்புக்கான இறுதி பொறுப்பு யாருக்கு? இது ஒரு எச்சரிக்கையும் ஒரு சவாலும் கூட. நான்காவது கேள்வி, அரசின் கடமை குறித்த ஒரு அடிப்படை தத்துவ விவாதத்தை தொடுகிறது. கேள்வி நான்கு, நிதியுதவி மற்றும் அரசின் கடமை. பாஜக கேட்கிறது, ஒவ்வொரு உயிரிழப்புக்கும் விலை பேசி நிதியுதவி அறிவித்து விட்டால் அரசின் கடமை முடிந்துவிட்டதாக கருதுகிறீர்களா? இந்த கேள்வி மிகவும் ஆழமானது. நிதியுதவி அறிவிப்பது ஒரு மனிதாபிமான நடவடிக்கை, ஆனால் அது மட்டுமே இறுதி பதில் அல்ல. நீதி, காரணம் மற்றும் மீண்டும் இது நடக்காது என்பதை உறுதி செய்வதே உண்மையான கடமை. ஒரு உயிரை பணமாக மதிப்பிட்டு காரணங்களை விசாரிக்காமல் இருப்பது அந்த உயிர்களை இருமுறை கொல்வதற்கும் சமம். இந்த கேள்வி நிதியுதவி ஈக்குவல் டு முடிவு என்ற சமன்பாட்டை நேரடியாக சவால் விடுகிறது. ஐந்தாவது மற்றும் இறுதி கேள்வி, விசாரணையின் நம்பகத்தன்மை குறித்தது. கேள்வி ஐந்து, சுயாதீன விசாரணைக்கு அழைப்பு. பாஜக கேட்கிறது, உங்கள் அரசு மீது தவறில்லை எனில் சிபிஐ போன்ற ஒரு சுயாதீன அமைப்புக்கு இந்த விசாரணையை மாற்ற தயாரா? இது ஒரு அரசியல் செக்கோ அல்லது சவால். உங்கள் மீது எந்த தவறும் இல்லை என்று நீங்கள் உண்மையில் நம்பினால் ஒரு சுயாதீனமான மத்திய அமைப்பிடம் விசாரணையை ஒப்படைக்க தயங்குவானேன்? இந்த கேள்வி மாநில அரசு நடத்தும் உள் விசாரணையின் நடுநிலைமை மீதே சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. பொதுமக்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்க ஒரு நடுநிலையான விசாரணை மட்டுமே சரியான வழி என்ற கோரிக்கையை இது முன்வைக்கிறது. இந்த ஐந்து கேள்விகள் தமிழக அரசியலில் ஒரு பெரிய சவாலை எழுப்பியுள்ளன. இவை வெறும் அரசியல் தாக்குதல் மட்டுமல்ல, பொது நிர்வாகம், மனித பாதுகாப்பு மற்றும் பொறுப்புக்கூறல் ஆகியவற்றை பற்றிய அடிப்படை கேள்விகள். இந்த கேள்விகளுக்கான பதில் தமிழகத்தில் ஜனநாயகம் மற்றும் ஆட்சிக்கு பொறுப்பு எப்படி செயல்படுகிறது என்பதை வரையறுக்கும். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த கேள்விகள் நியாயமானதா? தமிழக அரசு இதற்கு என்ன பதில் அளிக்க வேண்டும்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற ஆழமான பகுப்புகளுக்கு நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.